விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 13-3-2025 வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை தொட்டாலும் இன்று உங்களுக்கு வெற்றி. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைப்பதற்கு கூடுதல் கஷ்டம் இன்று நீங்கள் பட வேண்டி இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். எடுத்த செயலை நல்லபடியாக முடித்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்ததை பார்த்து, கிடைத்ததை அனுபவித்து நல்லதோர் திருப்தியை நீங்கள் அடையும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நீங்கள் விரும்பியது ஒன்று, கிடைத்தது வேறொன்று. உங்களால் செய்ய முடிந்தது, செய்ய வேண்டியது எது கிடைத்ததோ அதை விரும்ப வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். நல்ல செயல்களை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு முயற்சியை செய்வதற்கு முன்பும் இது தேவையா என்று இன்று அவசியம் பார்க்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிய பேச்சால், கருத்தாளம் மிக்க பேச்சால் எடுத்த காரியத்தில் வெற்றி, மதிப்பும் கூடுகிறது. நல்ல நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையில் எப்படி பேச வேண்டும், யாரை உயர்த்தி பேச வேண்டும் என்றெல்லாம் கண்டிப்பாய் கண்டுகொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயருகின்றது. உங்கள் நிலை ஒரு சிலரால் உயர்த்தப்படும். நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு சற்று அதிகமாகும். இதன் காரணமாக செய்ய வேண்டிய வேலையை கூட குறித்த நேரத்தில் செய்ய முடியாமல் போகலாம். கூடுதல் கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயச் செலவு என்று காட்டுகிறது. எனவே ஏதேனும் ஒரு செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் செலவு செய்வது தேவையா என்று முதலில் பாருங்கள். ஏனென்றால் விரயம் என்று காட்டுவதால். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி வந்து சேருகிறது உங்களுக்கு. அந்த செய்தி வெகு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த செய்தியாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு குறைவு, பெற்றிடும் ஊதியம் அதிகம். இதுதான் யோகம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வரலாம், வரும். அதை முறியடிக்க உங்களால் முடியும். முறியடிக்க தயாராகுங்கள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் நல்லபடியாக முடியும். ஒரு புது எண்ணம் இன்று உங்களுக்கு உருவாகலாம். உருவாகும் அந்த எண்ணம் உங்களை உயர்த்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒன்றை செய்தீர்கள், அந்த ஒன்றிற்கு நிகராக வேறு யாரும் எதையும் செய்ய முடியாது. குறிப்பாக சொன்னால் இன்று நீங்கள் ஆற்றும் பணியில் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் செயல்புரிய வேண்டும். இன்றைய தினம் அலட்சியமாக அசிரத்தையாக எதையும் செய்யக்கூடாது. கவனமுடன் செய்ய வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள். எது கிடைத்தால் உங்களது பூரிப்பு உச்ச கட்டமாகுமோ அது இன்று கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்து நீங்கள் இஷ்டப்பட்டதை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கஷ்டம் கொஞ்சம் அதிகம்தான். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொடர் சோதனைகள் வரலாம். அதை சமாளித்தாக வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் ஆரம்பிக்கும் ஒன்று ஆலமரம் போல் வளரும். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இன்முகம் காட்டி பழக வேண்டும். யாரையும் இன்று நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களால் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும், உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமாக அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடக்கூடாது. நஷ்டம் தவிர்க்க இதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது கட்டாயம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.